ஏன் யோசிக்கிறீங்க? போலீஸை கூப்பிடுங்க. கூப்பிடுங்க.
எழுந்துருங்க, எழுந்துருங்க.
எங்க வேதனை உங்களுக்கு புரியாது, நீங்க இதுல தலையிடாதீங்க.
டாக்டர், இவங்க ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாற்றி உங்ககிட்ட கொடுத்துருங்க. அதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் அதை நான் கட்டுறேன்.
Okay, வாங்க.
Thank you. ம், போங்க.
டாக்டர், என் புள்ள
ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிச்சம்மா, எந்த ஆபத்தும் இல்லை.
பகவானே.
உங்க ஃப்ரெண்டு ரொம்ப நல்லா இருக்காரு.
ரொம்ப நன்றி சார்.
ஏய்,
உங்க நண்பருக்கு மயக்கம் தெளிய கொஞ்சம் நேரமாகும். அதுக்கப்புறம் நீங்க போய் பாருங்க.
சரி, ரொம்ப நன்றி சார்.
ஓகே,
ஓகே, அப்போ நான் கிளம்புறேம்மா.
தம்பி, தெய்வ மாதிரி வந்து என் புள்ளைய காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க. இந்த உதவியை என்னைக்குமே மறக்க மாட்டேன் தம்பி.
எதுக்குமா பெரிய வார்த்தையெல்லாம்?
சார், நாங்கள் தெரியாமல் தகராறு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க சார்.
பரவாயில்ல விடுப்பா. நண்பன் மேலே நீங்கள் வச்சிருக்கிற பாசத்தில் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
சார், நீங்கள் கொடுத்த பணத்தை கூடிய சீக்கிரம் திருப்பி கொடுத்தா சார்.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீங்கள் எல்லாரும் கடைசி வரைக்கும் இதே மாதிரி நட்போட ஒத்துமையா இருங்க. இந்த உலகத்திலேயே தாய்க்கு அப்புறம் சிறந்த உறவு நட்பு மட்டும்தான்னு நான் நம்புறேன்.
சார், உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுத்தீங்கன்னா.
Visiting card. ம், வரட்டுமா?
Thanks sir.
வரேம்மா.
வாங்க சார்.
ம்,
Okay sir.
Hello.
Ramana, நான் பாஸ்கர் பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்னங்க, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சதா?
ஆ ஆ நல்லா இருக்கும்.
ஆ, பிசினஸ்லாம் பரவாயில்லையா? நல்லா போயிட்டு இருக்கா?
ஆ, ஆஸ் it is நல்லா தான் போயிட்டுருக்கு.
ஆ, உன் ஃப்ரெண்டு திரு எப்படி இருக்கான்?
அந்த துரோகி எப்போவோ செத்துட்டான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
டிக்கெட் புக்கிங் வேலைக்காக ஒருத்தர் சொல்லியிருந்தேன்ல, அது இவர் தான் சார்.
ம்
சொந்த ஊர் வேலூர், ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ம்
ஏழ்மையான குடும்பம், அப்பா இல்லை. வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா.
என்ன சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
ரெண்டாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் சார்.
இன்னொரு ஐநூறுரூவா சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருங்க.
சரிங்க சார்.
எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது தம்பி, ஒழுங்காக வேலை செய்யணும்.
சரிங்க சார், நன்றிங்க சார்.
இங்கே பாரு திருநாவுக்கரசு சார், முதலாளி ரொம்ப நல்லவர், ஒழுக்கமாக நடந்துக்கணும், புரியுதா?
மேனேஜர்
சார் சொல்லுங்கள் சார்.
பேர் என்ன சொன்னீங்க?
திருநாவுக்கரசு சார்.
என்ன விஷயம் சார்?
இந்த பணத்தை கொடுத்து அவனை அனுப்பிடுங்க.
சார், அவன் ரொம்ப நல்ல பையன் சார்.
சொன்னதை செய்.
சரிங்க சார்.
திருநாவுக்கரசு துரோகி.